மேஷ ராசி என்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துலதான் பயணிச்சிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய 3ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட உபஜயஸ்தானாதிபதி உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு பயணிக்கிறார். அதனால அந்த 7ஆம் இடத்திற்கு பயணிக்கும் போது அந்த உடன் பிறந்தவர்களினுடைய ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் வாங்குறதுல சில சிரமங்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய அந்த முயற்சிகள்ல ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இருக்கும். நமக்கு தேவையான ஒரு சொத்தை நம்ம வாங்க போறோம் அப்படின்ற மாதிரியான அந்த சொத்துக்கள் வாங்குறதுல ஒரு சாட்டிஸ்பாக்சனான ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் உங்களுடைய வேலையில மிக கவனமாக இருக்கணும். வேலையில நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டே இருக்கு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் அந்த கேதுவனோட சேர்ந்து இருக்கும் போதும், அடுத்து அவருடைய இடத்திலேயே உச்சம் பெறும் போதும், அவர் 6ஆம் வீட்டுல இருந்து 7ஆம் இடத்துக்கு நகர்ந்து போகும் போதும், இந்த 3 காலகட்டங்களும் அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு தேவையில்லாத இடர்பாடுகளை அந்த வேலை ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அக்டோபர் மாத பலன். அடுத்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துலதான் பயணிச்சிட்டு இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில தான், அதாவது 28ஆம் தேதி தான் அவரு அந்த பெயர்ச்சி, அதாவது துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு, தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசிக்கு செல்கிறார். இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அந்த மாதம் முழுவதுமே அவர் 7ஆம் இடத்துலதான் பயணிச்சிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நிறைய வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய எஃபர்ட் எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கிறீங்களோ அந்த எஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான ஒரு மாதமாக அமைய போகுது. இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு உங்களுடைய 6ஆம் இடத்துல அந்த சூரியனும் புதனும் இந்த மாதத்துல பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. மாதத்தின் முற்பகுதியிலேயே புதன் பெயர்ச்சி ஆனாலும் கூட அவர் அடுத்து 7ஆம் இடத்துல பயணிக்கிறார். அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் மாதத்தின் பிற்பகுதியில உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல நீச்சம் அடைய போறார். செவ்வாயோட சேர்ந்து பயணிக்க போறார். நீச்ச சூரியனாக அந்த செவ்வாயோட பயணிக்கும் போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு பெரிய ஆபத்துகள் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடிவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் அப்படின்னு சொல்லக்கூடிய சில திட்டமிடுதல் விஷயத்துல ஏதாவது ஒரு நெருக்கடிகள் இருந்தா கூட அந்த நெருக்கடிகள்ல இருந்து வெளியில வருவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் புதிதாக தொழில் துவங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். தொழில்னா பாத்தீங்கன்னா ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இப்போ ஒரு 6 மாத காலமாக நீங்க யோசிச்சு வச்ச அந்த சில தொழிலுக்கு தேவையான சில முயற்சிகளை எடுத்து அது எந்தெந்த இடத்துல சாதக பாதகங்கள் இருக்கு அப்படின்னு யோசிச்சு வச்ச இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த அக்டோபர் மாதத்துல அதற்குண்டான ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழிலுக்கு தேவையான முதலீடுகள் எல்லாமே சேர்ந்து வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எவ்வளவோ ரொம்ப பொறுமையா நீங்க அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாச்சே. ஏன்னா மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க குரு திசை, அடுத்து பாத்தீங்கன்னா சனி திசை, இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்துல இருக்கிறீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நிறைய இழப்புகளை இழந்திருப்பீங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தொழில் சம்பந்தப்பட்ட இழப்புகள். இது இப்ப பாக்குற முதல் தொழிலா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப ஆரம்பிக்கக்கூடிய அந்த தொழிலும் பாத்தீங்கன்னா முதல் தொழில்ன்றது கிடையாது. ஏற்கனவே நிறைய தொழில்களை ஆரம்பித்து அதுல நிறைய ஒரு இழப்புகளை இழந்து நஷ்டங்களை ஏற்படுத்தி இந்த மாதிரியான அந்த தொழிலில் இருந்து வெளிவந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்திற்கு மேலாக வெளியில வேலை பார்த்து இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் தெரியுது அப்படின்ற பட்சத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தொழில் முறை தான் இப்போ நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழில் அமைப்பு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இனிமே நம்ம எந்த விதமான ஒரு ஆபத்துலயும் மாட்டிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான ரொம்ப கேர்ஃபுல்லா ஒரு கால நிர்ணயம் வச்சு அதுல முதலீடு இருக்கக்கூடிய சில தொழில்கள்ல ஒரு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு லாபம் மிகுந்த ஒரு தொழிலை தான் நீங்க ஏற்படுத்த போறீங்க. ரொம்ப மனசுக்கு ஒரு நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மனதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான படபடப்புகள், அதிகப்படியான ஒரு தொழில் ரீதியான சில தேவையில்லாத நஷ்டங்களை அனுபவிச்சிடக்கூடாது. நம்ம கால் வைக்கிறோம், அதாவது ஒரு தொழில்னு போகும்போது வேலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மை வேற, அடுத்து தொழில்ல இறங்கக்கூடிய ஒரு தன்மை வேற. அந்த தொழில்னு இறங்கும் போது நம்மளே தான் எல்லாமே முடிவெடுத்து அங்க செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறீங்க மேஷராசி அன்பர்கள். அதனால அதுல கால் வைக்கும் போது ஒரு படபடப்பு, ஒரு 3 மாதமாக அதை அப்படியே தள்ளி போட்டுட்டே வரீங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரீக்வெண்டான ஒரு காலகட்டம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சியில இருக்கிறீங்க. அதற்குண்டான ஒரு சாதகமான மாதம், உங்களை இன்னுமே யாருமே அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த திருமணத்துல நிறைய தாமதங்கள் இருக்கு. அந்த திருமணத்துல பாத்தீங்கன்னா எப்போ திருமணம் பண்ணணுமோ அந்த இடத்துல நீங்க திருமணம் பண்ணாம எப்போ இருக்கக்கூடிய அந்த காலம் தாழ்த்தின ஒரு சூழல்ல நீங்க அந்த திருமண ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுல மிகவும் ஒரு மன விரக்திகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான பலன்களும் இருக்கு. ஏன்னா அந்த 7ஆம் இடத்துல செவ்வாய், அடுத்து சூரியன் நீச்சமா வராரு, புதன் ஏற்கனவே இருக்கிறார். புதனாகப்பட்டவர் உங்களுக்கு அந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசிக்கு 3ஆம் தேதியே பெயர்ச்சியாகி வர்றார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 25-20 நாட்களுக்கு அந்த துலாம் ராசியில செவ்வாயோட பயணிக்க போறார். அடுத்து ஒரு வாரத்திற்கு சூரியன், புதன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து பயணிக்கும் போது அந்த திருமண ஏற்பாடு அப்படின்றது மிகவும் துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஆனா அதுல எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பெருமளவு உங்களுக்கு திருப்தியை தராது. நீங்க எதிர்பார்த்தது ஒரு வரனா இருந்தாலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற வரன் பெரிய அளவுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்காது. இதை நீங்க வெளியில சொல்லவும் முடியாது. ஏன்னா உங்களுடைய குடும்ப உறவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியாவது ஒரு திருமணத்தை பண்ணி வைக்கணும். ஏன்னா காலம் தாழ்த்தின திருமணம் அப்படின்னு சொல்லும் போது அந்த குடும்ப உறவுகள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான திருமணம் அந்த இடத்துல நடந்தே தீரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில மட்டும்தான் இறங்குவாங்களே ஒழிய பெரிய அளவுக்கு அது உங்களுடைய லைஃப்ல ஒரு சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காது. அதனால அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் நீங்க நினைச்சதை விட ஒரு 40% கம்மியாக தான் இருக்கும் அந்த திருமண வாழ்க்கை. பட் போக போக பாத்தீங்கன்னா ஒரு 6 மாதத்திற்கு மேல உங்களுக்கு சாதகமான கிரக அமைவுகள் இருக்கிறதுனால இந்த திருமண வாழ்க்கையாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்க லைஃப்ல ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இந்த திருமணத்திற்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் அந்த குடும்ப உறவுகள்னால நிறைய ஏமாற்றங்களை சந்தித்த இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இனிமேற்கொண்டு அந்த குடும்ப உறவுகள்னால எந்த விதமான ஒரு ஏமாற்றமும் இருக்காது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்னால சில நல்ல ஒரு வாய்ப்புகள், அவங்க மூலமாக சில ஒத்துழைப்புகள், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 3ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட உபஜயஸ்தானாதிபதி உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு பயணிக்கிறார். அதனால அந்த 7ஆம் இடத்திற்கு பயணிக்கும் போது அந்த உடன் பிறந்தவர்களுடைய ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் வாங்குறதுல சில சிரமங்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய அந்த முயற்சிகள்ல ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இருக்கும். நமக்கு தேவையான ஒரு சொத்தை நம்ம வாங்க போறோம் அப்படின்ற மாதிரியான அந்த சொத்துக்கள் வாங்குறதுல ஒரு சாட்டிஸ்பாக்சனான ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் உங்களுடைய வேலையில மிக கவனமாக இருக்கணும். வேலையில நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டே இருக்கு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் அந்த கேதுவனோட சேர்ந்து இருக்கும் போதும், அடுத்து அவருடைய இடத்திலேயே உச்சம் பெறும் போதும், அவர் ஆறாம் வீட்டுல இருந்து ஏழாம் இடத்துக்கு நகர்ந்து போகும் போதும், இந்த மூன்று காலகட்டங்களும் அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு தேவையில்லாத இடர்பாடுகளை அந்த வேலை ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ராசி என்பர்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டுல இருக்கக்கூடிய ராசி என்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில மிகவும் கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள்னால சில பிரச்சனைகள் இருக்கும். அது மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆகாம இந்த மாதத்துல கொஞ்சம் நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி எல்லாம் சில மாற்றங்களை கொடுக்கும். அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புனா அதற்குண்டான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.